ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மண்டபம் மீனவன். நம்மளோட தாத்தாவோட போட்டு வந்து, அதாவது நாட்டுப்படகு வந்து கடலுக்கு போயிட்டு வந்துருக்கு கரையை. வாங்க என்னென்ன மீன் பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். கரையை வந்துருச்சு. ஒரு ஏழு பேர்கிட்ட கடலுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. சம்மாட்டி நிற்கிறாப்புல அணியத்தில். அந்த அளவுக்கு மீன் இல்லைன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு. பாடு கம்மியாக தான் வந்திருக்கும் போல். ஏன்னா சீக்கிரமே வந்துட்டாங்க. டைம் இப்போ ஒரு ஒம்பது மணி தான் ஆகுது. ஒம்பது மணிக்குள்ளே வந்துட்டாங்க. காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு போவாங்க. அஞ்சு மணிக்கு போய் என்ன மீன் மேலே தெரியுது, அதாவது மேலோட்டமாக பார்ப்பாங்க. என்ன மீன் பார்க்குறாங்களோ அந்த மீனை அப்படியே வலைய வச்சு சுற்றிடுவாங்க. பாருங்கள், இந்த மீன் தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதுக்கு பேர் பரட்டான்னு சொல்லுவோம். நிறைய ஊரில் வந்து மடவான்னு சொல்லுவாங்க. பார்த்துக்கிறங்க.
அடிக்குது வந்தா கிழிச்சா கிடக்குது. இப்போ
என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குழம்புக்கு தான் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. மொத்தமாக ஒரு பத்து கிலோ தான் இருக்கும் போல். பாருங்கள், ஒரு ஏழு பேர்கிட்ட போயிருக்காங்க. ஏழு பேரும் குழம்புக்கே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. குழம்புக்கு தான் சரியாக வரும். இந்த வலையை வச்சு தான், இந்த வலையை பயன்படுத்தி தான் மீன் பிடிச்சிருக்காங்க. இது வந்து தங்குசி வலைன்னு சொல்லுவோம். பாருங்கள், ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு வலை இருக்குது. இந்த வலையை வந்து என்ன செய்வாங்கன்னா, இதை வந்து பாறை மீன் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த மீனுக்காக இதை பயன்படுத்துவாங்க இந்த வலையை. இதை வந்து இந்த மாதிரி மடவா மீன் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்த, இந்த மடவா, இந்த முரல் மீன், இந்த மேலோட்டமாக தெரிகிற மீனெல்லாம் பிடிக்கிறதுக்காக பயன்படுத்துவாங்க.
தண்ணி ஒரு கூட இல்லையேங்க.
தண்ணி இல்ல.
வழக்கமாக நானூறு கிலோ ஐநூறு கிலோன்னு பிடிச்சிட்டு வருவாங்க. இன்றைக்கி என்னடா கொஞ்சம் வருத்தமாக போச்சு, இந்தளவுக்கு பாடு இல்லை.
பாடு காசு ஆளுக்கு பாதியா கொடுத்து விடு.
நம்ம சம்மாட்டிகிட்ட கேட்போம், என்னப்பா என்ன பாடு இன்னைக்கு?
இரநூறுவாய்க்கு
பாடு இந்த இருக்குல்ல, அதுதான்
ஆ, காற்று மழையெல்லாம் எப்படி கடலில்?
மழை இல்லை, காற்று சரியான காற்று, எல்லாம் மீன்பாடு அப்படித்தான் இருக்குது.
ஆ ஆ சரி. இது என்ன கறியை கொண்டு போக போகலாம் இல்லை யார்கிட்ட கொடுக்க போகலாம்?
கறி கொண்டு போனால் சரியாக வராது, அரிசி வாங்கணும்ல.
ஆ
ஆ
இரநூறுவாய்க்கு.
சரி சரி சரி
இந்த இரநூறு மாட்டு போடுங்க.
காசு எடுத்துட்டு வா.
சரிப்பா.
போடு போடு போடு
இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, பிடிச்சிட்டு வந்த மீனை வந்து கொடுத்துக்கிருக்காங்க.
போடு, வைக்காதே, போடு,
பாருங்கள், ஒரு கிலோவுக்கு ஒன்றே கிலோ போட்டிருக்காங்க. எப்படின்னா கடைக்கார ஓரத்தில் வாங்குறது வந்து என்றைக்குமே லாபம் தான்.
எடுத்து போடு, எடுத்து போடு,
விலையும் கம்மியாக தருவாங்க, எடையும் அதிகமாக கொடுப்பாங்க.
யாருக்கு உனக்குமா?
இப்போ ஒரு கிலோ கேட்டீங்கன்னா ஒன்றே கிலோ ஒன்றரை கிலோ கிட்ட தருவாங்க. ஒரு சில பேர்கிட்ட காசே வாங்க மாட்டாப்புல நம்ம சம்மாட்டி.
அப்படிப்பட்ட சம்மாட்டி அவங்க.
போடு,
அதிலா
எடு எடு எடு.
அவ்வளோ. ரெண்டு பேரும் வந்து குழம்புக்கு மீன் கேட்டாங்க, குழம்புக்கு கடைக்காரலே கொடுத்துட்டாங்க. மித்த மீன் எல்லாத்தையும் என்ன செய்வாங்கன்னா, வியாபாரி வந்தால் வியாபாரிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வலையெல்லாம் தெளிவாக ஏற்றி வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ மீன் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. அதில் என்ன இருக்கும்னா அந்த பாசி இதெல்லாம் கொழிய கொழிய இருக்கும். அதை அப்படியே வச்சோம்னா திரும்பவும் மீன் பிடிக்க இழக்கும் போது அது கொழிய கொழிய நிற்கும். அதனால் இப்போ தெளிவாக ஏற்றி வைக்கிறாங்க பாருங்கள். தெளிவாக ஏற்றி நல்லா அலசி வச்சுருவாங்க. இதான் நம்ம ஊர் மண்டபம் கடற்கரை பாருங்கள். எப்படின்னா விசைப்படகுலாம் ஒரு சைடு போட்டிருப்பாங்க. அங்கெல்லாம் விசைப்படகு பெரிய பெரிய விசைப்படகுலாம் கிடக்குங்க. நாட்டு படகு போடுறதுக்குன்னு தனியாக அந்த இடத்த வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாமே நாட்டு படகு தான். இங்கிட்டும் விசைப்படகு. அந்த நடுவில் நடுவில் வந்து எதுவுமே இருக்காது. அதனால் எல்லா நாட்டு படகையும் வந்து இதுக்குள்ளே போட்டுருவாங்க. ஏன்னா நாட்டு படகு கிடக்கிற இடத்துல வந்து விசைப்படகு போட்டோம்னா ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிறேன், முட்டி ஏதாவது வந்து சேதாரம் ஏற்படும். அதனால் தனித்தனியாக போட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மண்டபம் மீனவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.